Hi friends, welcome back to Arivom Astro. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, 2025 துரோகத்தை எதிர்கொள்ள போகும் 4 ராசிகள் யார் யார், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதிரியான சிக்கல்களை நமக்கு கொடுக்கிறது. அதனை எதிர்கொள்வதற்கு என்று அந்த வருடம் முழுவதும் நாம் போராட வேண்டி இருக்கிறது. அந்த வகையில் புதிதாக பிறந்திருக்கும் 2025ஆம் ஆண்டில் ஒரு சில முக்கியமான ராசிகள் துரோகங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டி இருக்கிறது. துரோகங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய 4 ராசிகள் யாரெல்லாம் எனும் ஜோதிடம் சார்ந்த ரகசியத்தை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் சமத்துவத்தையும் சமநிலையையும் பேணுவது நல்லது. உங்களுடைய இடத்தை தக்க வைக்க நீங்கள் சிறிது சிரமப்பட வேண்டி இருக்கும். உங்களை சுற்றி சூழ்ச்சிகளும் வஞ்சகங்களும் வலை போல பின்னப்பட்டிருக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். தொழில் விஷயத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. கூட்டாளிகளிடமிருந்து எச்சரிக்கை தேவை. வர்த்தக ரீதியாக துரோகங்களை சிலர் சந்திக்க கூடும். மனதிற்கு பிடித்தவர்களுடைய இடத்தில் அலட்சியம் காட்டாதீர்கள். கடமையிலும் கண்ணியத்திலும் கோட்டை விட்டுவிட்டால் பலவிதமான துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு தொழில் ரீதியான முக்கியமான மாற்றங்களை சந்திக்க போகிறீர்கள். வெற்றி வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். எனவே கூடுதலாக விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. தெளிவான திட்டமும் இலக்குகளை அடைவதற்கான உத்வேகமும் இருந்தால் மட்டுமே உங்களால் நினைத்ததை சாதிக்க முடியும். திரும்பும் இடமெல்லாம் சறுக்கல்களை சந்திக்கக்கூடும் என்பதால் பலவிதமான துரோகங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை இழப்பு, பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்புண்டு. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தது போல எல்லாமே கைகூடி வரும் நேரத்தில் பிரச்சனைகளும் வரும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். முக்கிய முடிவுகளையும் புதிய புதிய திட்டங்களையும் தீட்டப் போகிறீர்கள். ஆனால் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக மாறக்கூடும். எனவே எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத தடைகளும் தடங்கல்களும் நிகழும் என்பதால் அலட்சியமாக இருக்காதீர்கள். உடன் இருப்பவர்களால் துரோகங்களையும் வஞ்சக சூழ்ச்சிகளையும் எதிர்கொள்ளக்கூடும் ஆண்டாக இருப்பதால் எவரையுமே எளிதில் நம்பிவிடாதீர்கள். அமைதியும் நிதானமும் தான் உங்களை மென்மேலும் உயர்த்தும். ஆகவே அவசரப்படாமல் இருப்பது நல்லது. எதிர்பாலினத்தால் அவமானப்படுவதற்குரிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். புதிய உறவுகளிடத்திலும் அறிமுகமில்லாத நபர்களிடத்திலுமே விழிப்புணர்வு தேவை. அடுத்ததாக துலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் புரட்சிகரமான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. முக்கியமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேற போகிறீர்கள். உங்களுடைய பிடிவாதத்தால் பலருடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடுமையான வாக்குவாதங்களால் பகைகளை சம்பாதிப்பீர்கள். அதிகப்படியான வேலை பளு, தீயோரின் நட்பு, தவறான பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் சிக்கி தவிக்க வாய்ப்புகள் உண்டு என்பதால் இந்த விஷயத்தில் எல்லாம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மனம் சார்ந்த பிரச்சனைகள், வேதனைகளை சந்திக்க இருக்கிறீர்கள். ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். எனவே எவரையுமே எளிதில் நம்பிவிடாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.